அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So இதில் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று ஒன்றா நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நாள் என்ன? மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம். ஸோ பெண்களுக்கு உண்டான ஒரு தினம். ஸோ எல்லா பெண்களுக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை பேச்சுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெண்களாக இருக்கட்டும், ஓகேங்களா, இல்லை வந்து வேலைக்கு போயிட்டு வர பெண்களாக இருக்கட்டும், ஸோ அனைவருக்குமே மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுடைய கஷ்டம் என்னங்கிறது என்னால் வந்து ஈஸியாக ஒரு லைனில் வந்து சொல்லிட முடியாது, ஓகேங்களா? அது வந்து ஒரு வீடியோ பதிவில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க அப்படின்ட்டு பெண்களுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு வீடியோ பதிவில் சொல்ல முடியாது. அதை வந்து உணர்ந்தால் மட்டும்தான் அது ஒரு பெரிய ஒரு கடல் அப்படிங்கிறதே தெரியும். ஏன்னா அவங்கள பற்றி, அவங்க அனுபவிக்கக்கூடிய வலிகள் பற்றி, அவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனைகள், எந்த அளவுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த சிங்கிள் லைனில் சொல்லி புரிய வைக்க முடியாது. அது நேரடியாக பார்த்தவங்களோ இல்லை அதை உணர்ந்தவங்களோ மட்டும்தான் அதனால் வந்து பார்த்தோன்னா முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உடனே பசங்க யாரும் படிக்கிறது இல்லையா சார், பசங்க யாரும் கஷ்டப்படுறது இல்லையா அப்படி நான் சொல்ல கிடையாது. பெண்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது மட்டும் வேலை கிடையாது. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது, அப்புறம் படித்து முடித்து வேலைக்கு போகும்போது ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறது, ப்ளஸ் அது இல்லாமல் வீட்டு வேலை, பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, இவ்வளோ பார்ட் ஆஃப் ஒர்க் இருந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு இருக்குது. வீட்டு வேலை, பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, வீட்டை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. வித்தவுட் சேலரி அமௌண்ட்டு, அதாவது குடும்பத்துக்கு தானே செய்கிறாங்க, இதுக்கு என்னத்த போய் சேலரி அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ ஆண்கள் வந்து என்னென்னா, நம்ம வேலை செய்கிறோம், வெளியில் போகிறோம், வேலை செய்கிறோம், பல பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி ஒரு படி வந்து பார்த்தோன்னா பெண்கள் அப்படிங்கிறதுல நான் வந்து ஓப்பனாகவே சொல்லுவேன். ஏன்னா நம்ம கண்ணெதிரே பார்க்குறோம்ல, நம்ம அம்மாவை பார்த்துருப்போம், ஒய்ஃபை பார்த்துருப்போம், ஸோ எல்லாமே பார்க்குறோம். ஏன் ஸ்டூடெண்ட்ஸு கூட வந்து நான் சொல்லுவேன் நான். ஸோ அவ்வளோ கஷ்டங்கள் அனுபவித்து தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வராங்க. இதில் ஒரு சிலர் விதிவிலக்கு இருக்கலாம், அது அவங்கவுங்களுடைய இது பொறுத்து இருக்குது. பட் பெண்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி படிக்கிற பெண்கள் வச்சு நான் மெயினாக சொல்கிறேன். ஸோ உண்மையிலுமே நீங்களாம் வந்து பாராட்டக்கூடியவர்கள். ஏன்னா நம்ம சிம்பிளாக ஒரு சிங்கிள் லைனில் வந்து நான் சொல்கிறேன்ல, சிங்கிள் லைனில் உங்களை பாராட்டிட முடியாது அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிவிட்டு இவ்வளோ கஷ்டங்கள் வலிகள் நீங்கள் அனுபவிச்சுட்டும் நீங்கள் வந்து படிக்க வந்திருக்கீங்கல்ல. அது 40 வயசுக்கு மேலே, 45 வயசில் மேரேஜ் வந்து நான் கல்யாணம், அதாவது மேரேஜே இதுக்காக தள்ளி போடுறாங்க. நான் வேலை வாங்கினா தான் மேரேஜ் பண்ணுவேன் அப்படின்ட்டு மேரேஜே தள்ளி போடுற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து வேலை வாங்கிடணும், அவங்களுக்கு ஒரு பெருமை சேர்த்துட்டு போகணுன்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. பிள்ளைங்களுக்காக, தன்னை வந்து தான் யாருங்கிறது நிரூபிக்கிறதுக்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எவ்வளவு கஷ்டங்கள் வலிகள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்லாம் தங்கியிருக்காங்க. அந்த ஹாஸ்டலில் தங்கினதே நிறைய போராட்டங்களுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு 10-15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கேட்டு பர்மிஷன் கேட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. பிள்ளைங்களை விட்டு படிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஓகேங்களா? ஆனால் அந்த வேதனையும் தாண்டி தான் வந்து படிச்சுட்ருக்காங்க. ஸோ உண்மையிலுமே வந்து நீங்கள் பாராட்டக்கூடிய, நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க பண்ணலை, வேலை வாங்குறீங்க வாங்கலை, அதையும் தாண்டி இதுக்கான ஒரு முயற்சியை வந்து நீங்கள் உன்னதமாக கொடுக்குறீங்க, கஷ்டப்படுறீங்க, எல்லாத்தையும் தாண்டி அந்த புக் எடுத்து வச்சு படிக்கிறீங்க. ஸோ இதுவே ஒரு பாராட்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய ஒரு முயற்சி, உங்களுடைய ஒரு வேதனை, மனவலி, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்கல்ல, அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக எந்த விதத்துலையாவது நீங்கள் எதிர்பார்த்தது உங்களை வந்து அடையும். ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கையோடு படிங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நாள் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது, ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து பொதுவான ஒரு விஷயம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஸோ இப்போ எல்லாரும் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா, சார் எனக்கு வந்து படிக்கிறது வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது, போர் அடிக்குது, படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இரிட்டேட்டாக இருக்குது, அப்படி அப்படி கோபமாக வருது, எதுக்கு கோபப்படுறேன்னே தெரில, படிக்க படிக்க டென்ஷன் ஆகுது, மறக்குது. நல்லா கேட்டுக்குங்க. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போதும், நல்லா கேளுங்க, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போதும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் படிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, சார் படிக்கும்போது விருப்பப்பட்டு படி, விருப்பப்பட்டு படிச்சின்னா அது வந்து உனக்கு ஈஸியாக மைண்டில் ஏறும் அப்படின்ட்டு நானே சொல்லியிருக்கேன் நிறைய இடத்துல. ஆனால் விருப்பப்பட்டு படிக்கிறத நம்ம மைண்டு போக மாட்டேங்குது, நம்ம மைண்டு தான் விருப்பப்பட்டு அதை எடுத்துக்க மாட்டேங்குதுல்ல. அப்புறம் எப்படி சார் என் மைண்டில் ஏறுறது? ஏன்னா அதை பார்க்கும்போது எனக்கு வெறுப்பாகுது, ஒரு சில பாடங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு வெறுப்பாகுது, அப்புறம் எப்படி சார் நான் விருப்பப்பட்டு படிக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எப்போ நீங்கள் ஆர்வமாக விருப்பமாக ஒரு விஷயத்தை நீங்கள் போய் பண்ணுறீங்களோ, அது நீங்கள், நான் கேட்குறல, நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்கன்னு நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன்னு வச்சுங்களேன். நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், இந்த பாடெல்லாம் முடிச்சிருக்கேன், இதெல்லாம் முடிச்சிருக்கேன், இதெல்லாம் கவர் பண்ணி இதெல்லாம் சூப்பராக படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது எல்லாமே நீங்கள் விருப்பப்பட்டு உங்களுக்கு பிடிச்சி போய் நீங்கள் பண்ணுற பாடங்களுக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓகே தான். விருப்பமே இல்லை, ஐயோ அதை பார்த்தாலே எரிச்சலாகுது. அதே மாதிரி படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சு நீங்கள் படித்தது, இப்போ எனக்கு வந்து வீட்டில் எல்லா சப்போர்ட் இருக்குது, படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது, அப்போ அந்த டைமில் நீங்கள் பாடங்கள் முடிச்சது, இதெல்லாம் ஒதுக்கிடுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் நார்மலாக எல்லாரும் பண்ணுற விஷயங்கள் தான். நான் சொல்கிற விஷயங்கள் யார் யார் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னு நினைக்கும் போது நீங்கள் யார் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க, ரொம்ப கடுப்பாகுது அப்படின்னு நினைக்கும் போது யார் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க, காலையில் எந்திரிக்கவே முடியல, ஐயோ எந்திரிக்கணுமா அப்படின்ட்டு அந்த எரிச்சலில் எந்திரிக்காமல் விட்டுட்டு யார் உட்காந்து படிச்சிருக்கீங்க? அதாவது படுக்காமல் இருந்துட்டு எந்திரிச்சு உட்காந்து யார் படிச்சிருக்கீங்க? அதே மாதிரி ஒரு சில கணக்குகள்லாம் போட போட பைத்தியம் பிடிக்குது, இருந்தாலும் யார் அந்த சம்மெல்லாம் போட்டீங்க? இதெல்லாம் அதாவது இவ்வளோ எனக்கு வீட்டில் இன்னைக்கு வீட்டில் வந்து பிரச்சனை நடந்துச்சு, இருந்தாலும் நான் வந்து 2 பாடம் படித்தேன், 10 சம்மு போட்டு பார்த்தேன் அப்படின்ட்டு யார் இருக்கீங்க? இதெல்லாம் தான். அதாவது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆர்வமாக விருப்பப்பட்டு படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருந்து நீங்கள் எவ்வளோ முடிச்சிங்கிறத தாண்டி இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு நடுவில் நீ எவ்வளோ படிச்சிருக்கீங்க, சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எவ்வளோ படிச்சிருக்கீங்க, எனக்கு படிக்கிறதுக்கு டென்ஷனாக இருக்குதுங்க தாண்டி எவ்வளோ தூரம் படிச்சிருக்கீங்க, எனக்கு எங்கள் வீட்டில் பிரச்சனை இதையும் தாண்டி எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இதுதான் உங்களை ஒரு வெற்றியை வந்து கொண்டு போய் சேர்க்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிதான் அமையும். நான் சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாட்கள் இனிமேல் வராது. இந்த சூழ்நிலை நாட்கள் தான் உங்களுக்கு 70% இருக்கும். இது வெறும் 30% தான். உங்களுக்கான எல்லா வித சௌகரியமும் பண்ணி நீங்கள் படிக்கிற அப்படிங்கிற சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா ஒரு 30% தான் அமையும் வரக்கூடிய நாட்கள். மீதி 70% டென்ஷன், இரிட்டேஷன், அப்படி கடுப்பாக இருக்கும், மறக்கிற மாதிரி இருக்கும், இங்கே வேண்டாண்டா அந்த டிஎன்பிஎஸ்சியை தூக்கி போட்டலாம்னு தோணும், கண்டதை நினச்சிட்டு அழுவ ஆரம்பிப்போம், விட்டுருமோன்ட்டு பயம் இருக்கும், எல்லாத்தையும் சுற்றி முற்றி எல்லாத்தையும் பயப்பட ஆரம்பிப்போம், படித்து முடிச்சிடுமோ, ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிற இதையெல்லாம் தாண்டி நீ எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இதுதான் உங்களை ஒரு சக்ஸஸ் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ வரக்கூடிய நாட்கள் இந்த சூழலில் இருந்து நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்கிறது பார்த்துங்க. நிறைய பேர் கேட்பாங்க, சார் எல்லாரும் படிக்கும்போது எப்படி சார் நம்ம பாஸ் பண்ண முடியும்? நான் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஒரு பெஸ்ட் ஒரு ஐடியா சொல்லுங்கள் சார், நான் பாஸ் பண்ணணும் சார், இப்போ நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் சார், ஓரளவு படிச்சுட்டு இருக்கேன், இனி வரக்கூடிய நாட்கள் நான் எப்படி படித்தா பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வழி, நீ என்ன படிக்கிறியோ, அது எந்த பாடமாக இருக்கட்டும், எந்த மேக்ஸ் சம்மாக இருக்கட்டும், what ever it is, அந்த பாடத்தில் நீ எவ்வளோ இன்ஃபர்மேஷன் படிச்சிருக்கியோ, நீ என்ன படிக்கிறீங்களோ, நான் அந்த பாடத்தையே கூட ஒரு சிலர் வந்து ஒரு சில பாடத்தை டெப்த்தாக படிப்பீங்க, ஒரு சிலர் வந்து அந்த பாடத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் படிப்பீங்க. What ever it is, நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட கேள்விகள் எது வந்தாலும் நான் தப்பு இல்லாமல் போடுவேன் அப்படிங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா வெற்றி உங்கள் கையிலங்க. நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ இனி வரக்கூடிய நாட்களும் சரி, இதுக்கு முன்னாடி படித்தது இனி வரக்கூடிய நாட்களில் படிக்க போகிறது, நீங்கள் எவ்வளோ படிக்க போகிறீங்களோ அந்த படித்த இன்ஃபர்மேஷன்லேருந்து கேட்கக்கூடிய கேள்வி நான் எந்த தப்பு இல்லாமல் கரெக்டாக போடுவேன் அப்படிங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, அதை செயல்படுத்தினீங்கன்னா உங்கள் கையில் ஒரு வேலை. நீங்கள் 100% சிலபஸை முடிக்கிறீங்க முடிக்கல, அது not a matter. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இப்போ சயின்ஸில் ஒரு சில பாடங்கள், சார் நான் சயின்ஸில் ஒரு பாடம் எடுத்தேன், அந்த பாடத்தை என்னால் படிக்கவே முடியல, ஆனால் அந்த பாடத்தில் நான் டேபிள் காலம் உங்களுக்கு தெரியுமா, புக் பேக்கு ஒரு 10 பாயிண்ட்ஸ், இது மட்டும் தான் சார் நான் படிச்சிருக்கேன். சரி ஓகேப்பா, அதுலேருந்து கேள்வி கேட்டால் நீ கரெக்டாக போட்டுருவீங்களா, தப்பு இல்லாமல் போட்டுருவீங்களா? போட்டுருவேன் சார். ஓகே, நீ நிம்மதியாக போ, நீ பாஸ் பண்ணிடுவீங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? நம்மளுடைய 15 ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் படிக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். இதை வரக்கூடிய நாட்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்ன படிக்கணும் அந்த பாயிண்ட்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். எவ்வளோ படிக்கிறேங்கிறத விட்டுட்டு என்ன படிக்கணும் அந்த பாயிண்ட்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். எவ்வளோ சம்மு பார்க்கணும் அந்த சம்மில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் வந்து நம்ம டெய்லி 5 சம்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இன்னொரு கான்செப்ட் நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு கான்செப்டை பற்றி நான் ஆஃப்டர்நூன் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ டெய்லி வந்து நம்ம 5 சம் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் சார் ஒரு 10 சம் கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கும் ஒரு விளக்கம். ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த 10 சம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால தான் காலையில் ஒரு 5 சம்மு, ஈவினிங் ஒரு 5 சம் அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன். அதாவது வாரத்துக்கு டோட்டலாக ஒரு மினிமம் ஒரு 50 சம்மாச்சும், வாரம் 50 சம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அதை அடுத்து மதியம் வரக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா ரெண்டு முக்கியமான கான்செப்ட். இப்போ நம்ம மேக்ஸுக்கு ஒரு வழி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஜிகே சைடில் வந்து பார்த்தோன்னா ஒரு வழி பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு முயற்சியும் நம்ம சைட் பை சைடாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சிருக்கேன். நான் அது மதியம் ஒரு வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். ஒரு 2 to 3 மணிக்கு ஒரு வீடியோ பதிவு வரும், அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். மேக்ஸ் வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மேக்ஸ் வீடியோ வரும், ஃபாலோ பண்ணிங்க. ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிங்கப்பா, கூடவே வந்துக்குங்க, கொஞ்சம் ஈஸியாக போயிடும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.